ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்க அண்ணி எங்களை ரெடியாக விடாம இழுத்துக்கின்னு வருது ஃப்ரெண்ட்ஸ்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ்,
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ்,
ம்
இப்போ நம்ம எங்க போறோங்கன்னு பார்த்தீங்கன்னா
வரீங்கன்னு பார்த்தீங்கன்னா பிரியாணி செய்யறதுக்கு போறீங்க.
எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரியாணி தான் செய்ய போகிறோம். அதை எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து எடுத்துகிட்டு வந்ததெல்லாம் வச்சிடலாம். அரிசி, சிக்கன், பிரியாணிக்கு தேவையான பொருள் எல்லாம் நம்ம எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து நம்ம அடுப்பு ரெடி பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம வந்து அடுப்பு வந்து அடுப்பு ரெடி பண்ணிக்கலாம் வாங்க.
படி இப்போ வந்து நம்ம அடுப்பு ரெடி பண்றது ரெடி பண்ணிக்கலாம். பாகுபலி ஏன்டி கீழே போட்ட தூக்குடி.
ஏ என்ன வெயிட்டா
இப்போ நம்ம வந்து எங்க இவ்வளோ பரபரப்போ போறோம் அப்படின்னா எங்க போறோங்க?
விறகு எடுக்க போறோங்க.
நாலஞ்சு நாளாக மழை பெஞ்சு பெஞ்சு விறகெல்லாம் ஈரமாக இருந்துச்சு. நாங்கள் எப்போவோ போட்டு வச்ச பிளான் இது, பிரியாணி செய்யலாம் கும்பலாக சேர்ந்து. போலாமா? ம் ஆ
ம்
விறகெல்லாம் ஈரமாகவே தெரியுது, எப்படி எரிய வைக்க போகிறாங்களோ தெரியல. ம்
இப்போ நாம வந்து இந்த ஈரத்துல இதை செய்ய முடியாது, சாப்பாடு செய்ய முடியாது. இப்போ வந்து இந்த பையன் நம்ம விட்டு போட்டுருவோம்.
ஐயா விறகு தானே அங்க போற
நாங்கள் வந்து பிரியாணி செய்யறதுக்குள்ளேயே அரிசியை ஃபுல்லாக காலி பண்ணிடுவோங்களாட்டுங்குது. எல்லாரும் வயல அரிசி தான் ஓடுது. இப்போ வந்து நம்ம வந்து அரிசி, சிக்கன் சிக்கன் என்ன வரல தானே, அரிசியும் சிக்கனும் கழுவி எடுத்துக்கலாம் ஃப்ரெஷ்ஷாக. ம் இப்போ சிக்கனையும் கழுவி எடுத்துக்கலாம்.
அது அனுப்புவோம்.
அதான் நானு
இப்போ வந்து பிரியாணி செய்யறதுக்கு நல்லா அரிசியை வந்து ஊற வச்சிட்டோம். அதுக்குள்ளே நம்ம வந்து சைடிஷ்க்கு வந்து முட்டையை வேக வச்சிடலாம். அடுப்பு வேற விறகு ஈரமாக இருக்கிறதுனால அணைஞ்சுனே இருக்குது.
ஐயோ உட்கார மாட்டேன். இப்போ வந்து முட்டை நல்லா வேகட்டும். நம்ம அதுக்குள்ளே வந்து ஒரு பக்கம் வந்து வெங்காயத்தெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கிறா. ஏடி அள்ளுற?
தலையில தண்ணியா இருந்தா என்னத்துக்கு அண்ணி நீ வேற.
இப்போ நம்ம முட்டை வேகறதுக்குள்ளே நம்ம பிரியாணி செய்யறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ம் வெங்காயம் நறுக்க பழகுன, வெள்ளரி நறுக்க பழகுன, உங்களை நறுக்க பழகலையே முன்னாடி. வெங்காயம் வெங்காயம் கட் பண்ணது போகிறோம். இவ பாவம் கண்ணுல எல்லாம் தண்ணி வந்துச்சு. பாட்டுக்காக நான் ஒரு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணுறேன். இப்போ வந்து முட்டைக்கு உப்பு போட்டுக்கலாம். முட்டை எப்போ வேகுதோ தெரியல, ரொம்ப டைம் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம முட்டையை வந்து இறக்கலாம். இப்போதான் அடுப்பு நல்லா கொழுந்து விட்டு எரியுது. இப்போ வந்து பாண்டில் நல்லா காஞ்சிருச்சு.
இது பாண்டில் நல்லா காஞ்சிருச்சு. பிரியாணி செய்யறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
பிரியாணி செய்யறதுக்கு எண்ணெயை ஊற்றிக்கலாம்.
இப்போ வந்து நெய்யை சேர்த்திக்கலாம்.
இப்போ வந்து எண்ணெய் நல்லா காஞ்சி வந்துருச்சு. வெங்காயம், பச்சை மிளகா, பட்டை, இலை இதெல்லாம் சேர்த்திக்கலாம்.
நல்லா கிளறி விட்டுலாம்.
வெங்காயம் பச்சை மிளகா நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். வந்து அப்படியே கறியை சேர்த்துக்கலாம். லைட்டாக உப்பு போட்டு கிளறி விட்டுக்கலாம். நல்லா வேகட்டும். தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ வந்து மசாலா சேர்த்திக்கலாம். இப்போ லெமன் சேர்த்துக்கலாம். அப்படியே தயிரும் சேர்த்திக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். பிரியாணிக்கு எடுத்து வச்சிருக்கிற அரிசியில தண்ணி அளவாக சேர்த்தி வச்சுக்கலாம். இப்போ வந்து தண்ணியும் அரிசியும் சேர்த்துக்கலாம்.
இப்போ வந்து மூடி வச்சிடலாம். விட்டுக்கலாம். இப்போ வந்து நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
போட்டோ எடு.
என்ன டைம் சொல்லு.
இப்போ வந்து தம் போட்டுடலாம்.
அப்படி ரெண்டு துணுமே போடு நீ.
எனக்கு சின்ன இல்லையா? சரி அப்ப சரி, எனக்கு தெரியல. நீ சாப்பிடு தன்றி.
கொஞ்சம் கொஞ்சமே.
அப்படியே முன்னாடி வா.
பிரியாணி ரெடி ஆயிடுச்சு, எல்லாரும் வாங்க சாப்பிடலாம்.
பிரியாணி ரெடி ஆயிடுச்சு, எல்லாரும் வாங்க சாப்பிடலாம். ஆ எப்படி இருக்குது பிரியாணி?
சூப்பர்.
என் பையனாக்கலாம் தான் உண்மையாக சொல்லுவான். அப்போ பிரியா பிரியாணி எப்படி இருக்குது? சரி கொஞ்சமாக எடுத்து வாயில் போட்டு பாரு. லெக் பீஸ் எடுத்துக்கடி. என் பையன் ஸ்கூல்லேருந்தே வந்துட்டான். அவ்வளோ நேரம் ஆயிடுச்சு பிரியாணி செஞ்சு முடிக்கவே. கடி எடுத்து. ஏன் உனக்கு அங்கே வச்சுருங்கிற பாரு. எப்படி?
ஆமா, சூடு தாங்கல,
ம் டேஸ்ட் எப்படி?
நல்லா இருக்குது.
நல்லா இருக்குது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் என்ன பண்ணலான்ட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள்.
சூப்பர்லாம் சொல்ல தெரியாதா?
பாய்.